இன்று என்ன பார்க்கிறோம் என்றால் தேவ துரோகம். தேவ துரோகம் என்ன? கடவுளின் பிள்ளையாக நான் மாறுவேன் என்று அங்கே வாக்குறுதி கொடுக்கிறேன் பிறக்கிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட. அதனால நல்ல பிள்ளையா பிறக்கிறேன், கடவுளுடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்ற நல்ல நிலையில் நான் பிறக்கிறேன். அதான் நல்ல விதைகள் விதைக்கப்படும் போது நான் விதைக்கப்பட்டேன். அதன் பின் பகைவன் வேலையால் நான் களையாக மாறிவிடுகிறேன். அப்படின்னு என்ன? பகைவன் வந்து என்ன செய்கிறான்? என்னை ஏதோ ஒரு இருளுக்கு அழைக்கிறான். எந்த இருளுக்கு? ஒன்றும் பணம் சம்பாதிக்கும் நோக்கம் கொண்ட இருள், இன்னொன்று அடையாளங்களை தேடும் நோக்கம் உள்ள அருங்குடை என்ற இருள். இது மாதிரி ஏதோ ஒரு இருள், இல்லைன்னா மற்ற மதங்கள் அதெல்லாம் வந்து என்ன, அந்த அந்த மதம் ஒவ்வொரு இலக்கை வைத்திருக்கிறது, அந்த இலக்குக்கு என்னை அழைக்கிறான். அப்ப இதுல ஏதோ ஒன்னத்துல நான் விழுந்து விடுகிறேன், அப்ப நான் களையாக மாறிவிடுகிறேன். அதான் அந்த களை உவமையில் உள்ள விளக்கம். இது நேற்று பார்த்து கொண்டிருந்தோம். அப்ப இதுல நான் எந்த இடத்துல வரணும், நான் களையா இருக்கணுமா பயிரா இருக்கணுமா அப்படிங்கிறத நான் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது நான் பயிராக இருந்து களையாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்யக்கூடாது? பிரேஸ் த லார்ட் சொல்லக்கூடாது என்று நேற்று பார்த்தோம். அப்ப இந்த பயனற்ற இருளின் செயல்கள் எவை என்று பார்த்தால், எந்த பயனற்ற இருளின் செயல்? நம்மை கடவுளுக்கு எதிராக செயல்பட வைக்கும் செயல்களான இந்த பிரேஸ் த லார்டு, அருங்கொடை இயக்க பாடல்கள் போன்ற செயல்கள் பயனற்ற இருளின் செயல்கள். ஆனால் இதெல்லாம் எவை என்று பார்த்தால் அதுதான் ஊனியல்பு நாட்டம் உள்ள செயல்கள் ஆகும். பாருங்க, ஊனியல்பு நாட்டம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஊனியல்பு, பணம், பேரும் புகழும், அடையாளங்கள் போன்ற ஊனியல்பு நாட்டம், மனித மரபு அதெல்லாம் அதில் வரலாம். எனவே அந்த ஊனியல்பு நாட்டத்தின் அடிப்படையில் நாம் எது செய்தாலும் குற்றமாகும். ஏன் அப்படின்னா நம்ம அதை எப்படி பார்க்கணும்னா, அதெல்லாம் சாத்தானை பார்க்கணும். எதெல்லாம் சாத்தானுக்கு உகந்த செயலோ அந்த செயலை செய்யும்போது நாம் சாத்தானை நேசிக்கிறோம். எதெல்லாம் கடவுளுக்கு உகந்த செயலோ அந்த செயலை நாம் செய்யும் பொழுது நாம் கடவுளை நேசிக்கிறோம். அப்ப கடவுளுக்கு உகந்த செயல் எது என்று பார்த்தால், கடவுளின் குடும்பத்தில் நாம் சேர்வதுதான் கடவுளுக்கு உகந்த செயல். அப்ப இதுக்கு உதவாத அனைத்துமே சாத்தானுக்கு உதவும் செயல், அதாவது சாத்தானுக்கு உகந்த செயல். அப்ப ஊனியல்பு நாட்டம் என்பது சாத்தான் கொடுப்பதால் நாம் அந்த நாட்டம் கொண்டவராக இருக்கக்கூடாது. அதனால் அதுல எது நாம் செய்தாலும் அது குற்றம் தான். இதை எடுத்துக்காட்ட வேண்டும் என்று தான், ரோமையர் 8:6 சொல்கிறார் பவுலடியார். ரோமையர் 8:6 6ல இருந்து 8 வரைக்கும் வாசி பார்த்தீங்கன்னா அதுல 8வதுல அழகா சொல்லியிருப்பார். என்னன்னா, இது கடவுளுக்கு பகையானது. ஊனியல்பு நாட்டம் கொண்டவர்கள் கடவுளை பகைத்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். அதாவது யாராவது இந்த பயனற்ற செயலை செய்வதால் ஒரு தவறும் இல்லை என்று சொன்னால் அவர் புரிதலில் குறை உள்ளது என்று பொருள் இல்லையா? இந்த பயனற்ற இருள் செயலது பிரேஸ் த லார்டு. அந்த பிரேஸ் த லார்ட்ல என்ன தவறு இருக்கிறது? ஒரு தவறு இல்லையே என்று சிலர் வாதாடுவார்கள். இந்த குரு கூட, அந்த பொலமிக் அப்ரோச் குரு இருக்கிறார் அல்லவா, நான் ஆன்டி பொலமிக்னு வேணா வச்சுக்கோ, இல்லாட்டி போலரைசேஷன் குரு இருக்கிறார் அல்லவா, அதாவது நான் போலரைசேஷன் கூடாது, நான் இல்லை டீபோலரைசேஷன், அன்போலரைஸ், எப்படி வேணாலும் எடுத்துங்க. அன்போலரைஸ்ட் அப்படின்னா சயின்ஸ் யூசேஜில் என்ன பொருள் வரும்னா, அந்த மேக்னெட் ஃபீல்டு மாதிரி ஏதாவது ஃபீல்டு இருக்குன்னா அதை வந்து ஒரு பக்கத்துக்கு இழுத்தோம்னா அது போலரைஸ், ஒரு பக்கத்துக்கு இழுக்காம எங்கேயும் பரவி இருக்க விட்டுட்டோம்னா அது அன்போலரைஸ்ட். அது சேர்த்தா இந்த ஃபாதர் விரும்புகிறார், அன்போலரைஸ்டா விட்டுரு, நீயா போலரைஸ் பண்ற அப்படின்னு சொல்றதுதான் அவருடைய வாதம். சரியா? அந்த போலரைசேஷன் குறித்து பேசுகிறார் அல்லவா, அது எதை குறிக்கிறது என்றால் அவருடைய புரிதலில் குறை உள்ளது என்று பொருள்படுகிறது. எப்படி என்றால், கடவுளுக்கு எதிரான செயல் செய்தால்தான் பாவம் என்று நம்புவோர் இந்த கேள்வி கேட்பவர்கள் ஆவார்கள். பாருங்க, கடவுளுக்கு எதிராக நாம் ஏதோ சொல்லணும், அப்பதான் அது பாவம், கடவுளை புகழ்ந்தால் அது பாவம் இல்லையே அப்படின்னு சொல்றவங்க தான் அந்த கேள்வி கேட்பார்கள். என்ன கேட்பாங்கன்னா, ஏதோ ஒண்ணு தவறு இல்லையே அப்படின்னு கேட்பாங்க. எப்படி என்றால், எப்படி அவர்களிடம் குறை இருக்கிறது என்றால், கடவுளுக்கு எதிரான செயல் செய்தால்தான் பாவம் என்று நம்புவோர் இந்த கேள்வி கேட்பவர்கள் ஆவார்கள். பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் என்று சொல்வதில் என்ன தவறு என்று யாரேனும் கேட்கிறார்கள் என்றால் ஏன் கேட்கிறார்கள் என்று யோசிக்க வேண்டும். அப்படி யோசித்தால்தான் அவர்கள் கடவுளுக்கு எதிராக என்ன செய்கிறார்கள் என்றும் இந்த வார்த்தைகளில் என்ன தவறு இருக்கிறது என்றும் புரியாமல் இதை கேட்கிறார்கள் என்று பொருள்படும். இந்த கேள்விக்கு தான் தொடக்கத்தில் ஒரு கேள்வி கேட்டோம். அது என்னென்றால், சாமி சரணம் என்ற வார்த்தையில் கடவுளுக்கு எதிராக என்ன பொருள் இருக்கிறது என்று கேட்டோம். அப்படி கேட்கும் பொழுது அவர்களால் ஏன் பதில் கூற முடியாமல் திணறுகிறார்கள்? இதற்கு நாளை பார்ப்போம். இன்று என்ன பார்க்கிறோம் என்றால் தேவ துரோகம். தேவ துரோகம் என்ன? கடவுளின் பிள்ளையாக நான் மாறுவேன் என்று அங்கே வாக்குறுதி கொடுக்கிறேன் பிறக்கிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட. அதனால நல்ல பிள்ளையா பிறக்கிறேன், கடவுளுடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்ற நல்ல நிலையில் நான் பிறக்கிறேன். அதான் நல்ல விதைகள் விதைக்கப்படும் போல் நான் விதைக்கப்பட்டேன். அதன் பின் பகைவன் வேலையால் நான் களையாக மாறிவிடுகிறேன். அப்படின்னு நான் பகைவன் வந்து என்ன செய்யறான்? என்னை ஏதோ ஒரு இருளுக்கு அழைக்கிறான். எந்த இருளுக்கு? ஒன்னும்